தூங்கி எழுந்தவுடன் தண்ணீர் குடித்தால் இவ்வளவு நன்மை ஏற்படுமா? காலையில் எழுந்தவுடன் அறுபது நிமிடங்களில் தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். காலையில் எழுந்ததும் முந்நூறு மில்லி அளவு நீர் குடித்தால் ஒன்றரை மணி நேரத்தில் நமது உடலில் ஏற்படும் வளர்சிதை மாற்றத்தை இருபத்தி நாலு பர்சன்ட் வரை அதிகம் அதிகரிக்கச் செய்கிறது. தண்ணீர் குடிப்பதால் நமது உடம்பின் இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் மற்றும் உடம்பில் தேவையின்றி தேங்கி இருக்கும் கழிவுகளை போக்கி நமது உடலின் செயல்திறனை ஊக்குவிக்கிறது. தூங்கி எழுந்ததும் அறுபது நொடிகளில் நீர் குடித்து வருவதன் மூலம் பசியின் அளவை குறைத்து அதிக அளவு உடல் பருமன் ஏற்படுவதை குறைக்கிறது. காலையில் நீர் அதிகமாக குடிப்பதால் நமது உடலில் நீர் சத்துக்கள் அதிகம் அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் நிணநீர் மண்டலத்தை வலுவடச் செய்கிறது. தினமும் நாம் காலையில் சீரான அளவில் தண்ணீரை குடித்து வந்தால் நமது உடலின் சருமத்தில் அதிக சுருக்கம் மற்றும் வறட்சியை ஏற்படுத்தாமல் மெதுவான சருமத்தை தருகிறது. தினமும் நமது உடம்பிற்கு தேவையான அளவு நீர் குடிப்பதால் உடல் இயக்க செயல்பாட்டை சீராக்கி மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. மீண்டும் இந்த சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.